Dhanush நடிப்பில் வெளியான கேப்டன் மில்லர் படம் உங்கள் எல்லாருக்கும் எப்படி முதல்ல சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆனிச்சு அப்படின்ற கேள்வியை நான் இன்டர்வியூலேயே கேட்க விரும்புகிறேன். ஏன்னா கேப்டன் மில்லர் அந்த பெயர், அந்த படத்திற்கு சூட்டப்பட்ட கேப்டன் மில்லர் என்ற பெயருக்கு ஈடாக இணையாக Dhanush நடிப்பில் வெளிவந்த அந்த படம் ஒரு ஏற்றத்தகுந்ததா இல்லையா அப்படின்றது கே என்னை கேட்டால் பர்சனலாக நான் சொல்லுவேன் இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா கேப்டன் மில்லர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெயர் ஒரு ஒரு போராட்ட வீரனுடைய ஒரு கரும்புலியாக மாறி தன்னைத்தானே அழித்து கொண்ட ஒரு மகத்தான மாவீரனுடைய பெயர். அங்கே இயக்குனர் அவர்கள் அருண் அவர்கள் வந்து எதற்காக Dhanush நடிப்பில் வெளிவந்து அந்த படத்திற்கு கேப்டன் மில்லர் என்று பெயர் வைத்தார் என்பது இன்றளவுக்கும் எனக்கு புரியலை பர்சனலாக. ஏன்னா அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம், எதற்காக அந்த பேர் வச்சிருக்காங்க, படத்தை வந்து அதோட ஒப்பீடு செய்ய போகிறாங்களா இல்லை விடுதலை போராட்டத்தை வேற மாதிரி கண்ணோட்டத்தில் கொண்டு போக போகிறாங்களா அப்படின்னு பார்த்தோன்னா வேற மாதிரி ஒரு கண்ணோட்டத்தில் கொண்டு போயிருக்கிறாங்க. ஏன்னா ஒரு அறுநூறு வருடங்களாக ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு ஒரு அடிமை மக்கள் கோவிலுக்குள்ள நுழைய முடியல, அதை மையமாக வைத்து தான் அந்த கதைக்களம் நகருது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக எனக்கு ஏன் இந்த வீடியோ இந்த படம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகலை, அந்த பேருக்கு Dhanush நடிப்பில் என்ன குறை இருக்கா, ஜிவி பிரகாஷ் மியூசிக்கில் என்ன குறை இருக்கா, இல்லை பிரியங்கா மோகன் அவர்களுடைய நடிப்பில் எதுவும் குறை இருக்கா, இல்லை Dhanush உடைய நண்பராக நடித்த ரஃபீனுடைய அந்த நடிப்பில் எதுவும் குறை இருக்கா, இல்லை ஏனைய கதாபாத்திரங்கள் நடித்தவர்கள் கூட குறை இருக்கா அப்படின்னு திரும்பவும் நான் அதை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். குறை சொல்வது என்னோட வேலை அல்ல. ஏன்னா அத்தனை பேருடைய உழைப்பு இன்னைக்கு உருவாகி வந்தது தான் அந்த கேப்டன் மில்லர் படம். அந்த பெயருக்கு அந்த படம் சரியில்லைன்றதான் என்னுடைய கருத்தை தவிர அது நல்லா இருக்கு நல்லா இல்லைன்ற விமர்சனம் சொல்வதற்கு எனக்கு எந்த தார்மீக உரிமையும் இல்லை. ஏன்னா அது சில நடவடிக்கைகள் மாறி இருக்கலாம். ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். என்றோ ரொம்ப லென்த்தாக போகுது. அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் கேப்டன் மில்லரை போன்ற பல சுவாரஸ்யமூட்டக்கூடிய தகவல்களும் மண்ணோடு மறைந்த வரலாறுகளும் என்னால் உங்ககிட்ட கொண்டாந்து சேர்க்க முடியும் நம்புகிறேன். அதுக்காக எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் என்னோடய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் விஷயம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல கேப்டன் மில்லர் அப்படின்னு சொல்லக்கூடிய படம், முதல்ல கேப்டன் மில்லர் சொல்லிடுறேன். அதுக்கு பிறகு கேப்டன் மில்லராக இருக்கக்கூடிய உண்மையான நபர்னுடைய அந்த கதையும் இந்த கதையும் ஒத்து வருதா அப்படின்றத நான் சொல்கிறேன். அதாவது ரியல் கேப்டன் மில்லருடைய கதை அல்ல, அது வரலாறு. கதையை வரலாறாக மாற்றணும், அது நம்ம கிட்ட தான் இருக்குது. ஸோ முதல்ல படத்தில் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, Dhanush வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களோடு இருக்கக்கூடியவர்கள். அவங்க அண்ணன் நம்மளுடைய சிவராஜ்குமார், அவரது கன்னட சூப்பர் ஸ்டாருடைய மகன் சிவராஜ்குமார், அவர் அதில் நடிச்சிருக்கிறாங்க. அவருடைய அண்ணனாக செங்கன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேரக்டரில் நடிச்சிருப்பார். அவருடைய அம்மா Dhanush, அப்புறம் இவங்க இவங்க மூணு பேரும் ஒரு குடும்பமாக இருப்பாங்க. அவங்க அண்ணன் அந்த கதையில் ஒரு போராட்டத்தை வாழ்க்கையை மையமாக கொண்டு போராட்டத்தை நோக்கி தலைமுறை வாழ்க்கையில் வாழ்ந்துக்கிட்டு இருப்பார். ஊரில் என்னைக்கு வந்தாலும் வெள்ளைக்காரனுடைய அந்த அட்டூழியங்கள் தாங்க முடியாது அப்படின்றத இந்த கதையை அழகாக சொல்லியிருப்பாங்க. Dhanush அவர்கள் கோவிலுக்குள்ள இளவரசியை பார்க்க போகணும்னு சொல்லும் பொழுதே அந்த கதை ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஏன்னா நம்மெல்லாம் கோயிலுக்குள்ளே விடுவாங்களா அப்படின்னு சொல்லி அவருடைய நண்பராக இருக்கக்கூடிய இன்னொரு தவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ரஃபின்றது போலீஸ் போனதுக்கு பிறகு தெரிஞ்ச நண்பர். இன்னொரு நண்பர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, ஏன் நம்ம ஏன் யார் சொன்னா போகக்கூடாதுன்னு, நம்மளாம் போகலாம் வா போகலான்னு சொல்லிட்டு ஒரு இளவரசியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. போன பிறகு அங்கே அங்கே இருக்கக்கூடிய ஜமீன்தார்கள், அதாவது வெள்ளைக்காரன் மக்களை ஆட்சி அடிமைப்படுத்துகிறான், இந்த ஜமீன்தாரும் மக்களை அடிமைப்படுத்துறான். ஆனால் அந்த ஜமீன்தார் யாருக்கு அடிமையாக இருக்கான்னா வெள்ளைக்காரனுக்கு. அப்போது இப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் இதில் வந்து Dhanush அவர்கள் அந்த கோயிலுக்குள்ளே போயிடுறாரு. இதுதான் கதையினுடைய க ஆரம்ப புள்ளியே. நான் ரொம்ப என்னன்னா ரொம்ப ஆச்சரியப்பட்டு பார்த்து, சரி ஓகே எப்படியாவது அந்த ஈழ போராட்டத்தை ஒரு சற்று கொஞ்சமாவது அதில் திணிச்சிருப்பாங்களோ அப்படின்றத நான் ரொம்ப வியந்து பார்த்த தருணங்களும் உண்டு. ஆனால் என்னுடைய வியப்பு ஏமாற்றத்தை மட்டுமே தந்தது அப்படின்றத நான் சொல்ல முடியும். ஈசனாக இருக்கக்கூடிய Dhanush எப்படி கேப்டன் மில்லராக மாறுறாரு அப்படின்றதான் கதையே. துப்பாக்கி, அதாவது ஒரு ஒரு ஊர்களில் சுற்றிக்கிட்டு இருந்த Dhanush, அவங்க அண்ணன் ஒரு போராட்ட இயக்கத்தில் உள்ளவர், அவங்க அம்மா வந்து கோயில் கதைகளை சொல்லி கோயிலுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு அறநூறு வருஷமாக நம்மளை வந்து நம்ம தான் கட்டணும், நம்மளே உள்ளே விட மாட்டுறாங்க, கருவறைக்குள்ளே வரைக்கும் நம்ம தான் கட்டணும், நம்மளை உள்ளே விட மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா ஊர்களில் ஒரு கதை ஒன்று சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. கோகினீர் வைரத்தை வைத்து அந்த கதை நகருது அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிருப்பாங்க. ஆனால் அது ஒரு ஒரு சாமி சிலையை வைத்து ஒரு ஒரு சிவப்பு நிற கலரில் அந்த சிலை இருக்குது. அதான் பின்னாடி கதையிலேயே அமைய வரும். சொல்லும் பொழுது என்ன பண்ணுறாங்க, அந்த அந்த ஒரு பாட்டு இருக்குல்ல, முக்கியமாக அந்த ஜிவி பிரகாஷ்க்கும் Dhanushக்கும் என்ன காம்பினேஷன்னு தெரியலங்க. அந்த மியூசிக்லாம் அப்பா சான்ஸே இல்லை. அதாவது ஒரு ஒரு அடுத்த ரகம் அப்படின்னு சொல்லலாம் அவருடைய மியூசிக்கை. மியூசிக்காக இருக்கட்டும், Dhanushனுடைய குறிப்பாக நடிப்புக்கெல்லாம் நம்ம ஹேட்ஸ்அப் சொல்லணுங்க. அப்பா என்ன நடிப்பு, ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒவ்வொரு அதாவது ட்ரெஸ் சேஞ்சுக்குமான அந்த நடிப்பு இருக்குல்ல, அதை வந்து அளவிடவே முடியாது. அந் அப்பேற்பட்ட ஒரு நடிப்பு. Dhanush ரசிகர்கள்லாம் Dhanushஐ கொண்டாடுவதற்கு காரணம் இதுதான் போல. எனக்குமே Dhanushஐ வந்து ஒரு பர்சனலாக ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அசுரன் படத்திலிருந்து அந்த வெளிவந்த அடுத்தடுத்த காட்சிகள்லாம் நான் ரொம்ப வியந்து பார்த்த தருணங்களும் உண்டு. அதை தொடர்ந்து கேப்டன் மில்லரில் ஒரு எப்படின்னா அவங்க அம்மாவும் போயிடுவாங்க. அப்புறம் அந்த கோயிலில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா, மேக்கப் போட்டு அவர் காதலிக்கணும்னு நினச்ச அந்த அந்த பிரியங்கா மோகன் என்ற பெண்ணை காப்பாற்றி கொண்டாந்து வெளியே விடும்போது தான் தெரியுது என்ன, பிரியங்கா மோகனை கொல்வதற்கான ஒரு சதி நடக்கும். காப்பாற்றி வெளியே கொண்டாந்து விடும்போது பிரியங்கா மோகன் அவர்கள் வேற ஒருத்தரோடு காதலித்து திருமணம் செய்வதற்காக ஆயத்தமாக இருப்பாங்க. அது தெரிஞ்ச Dhanush அவர்கள் ரொம்ப ஷாக் ஆகி திருப்பி நான் வந்து பட்டாளத்துக்கே போகிறேன். பட்டாளம்னா பிரிட்டிஷ் ஆட்சியினுடைய அந்த ஆர்மி ஃபோர்ஸ், அதாவது போலீஸ் ஃபோர்ஸ், அதில் போய் நான் சேரப்போறேன்னு சொல்லிட்டு உடனே சிவராஜ்குமார் வந்து கன்னத்தில் அரைஞ்சிருவார். நீ வந்துட்டு இது பண்ணுற தப்பு, நம்ம மக்கள் நீயே கொல்ல போறியா அப்படின்னா, இங்கேயும் நம்ம அடிமையாக தான் இருக்கோம், அங்கே போய் அடிமையாக தான் இருக்கோம், இதில் யார்கிட்ட அடிமையாக இருந்தா என்ன அப்படின்ற ஒரு வாசகமும் அதில் இடம்பெற்றிருக்கும். இதில் என்ன அசைச்ச விஷயம் இது அப்படின்னு கேட்டிங்கன்னா, dhanush அவர்களுக்கும் முன்னொரு அது கீர்த்தி பாண்டியன் நினைக்கிறேன், அவங்க அவங்கள மாதிரி தான் தோற்றங்கள் இருந்தது. அவங்களுக்கும் அந்த உரையாடல் இருக்குல்ல, அதாவது dhanush பாத்திரம் தைச்சிட்டு இருப்பார், அவங்க ரைஃபிளுக்கு இது போட்டுக்கிட்டு இருப்பாங்க, புல்லட் இறக்கிட்டு இருப்பாங்க. அப்போது அந்த ஒரு வாசகம் வரும் பாருங்க, நீ போயிரு, ஏன் இப்படி இருக்க, பத்தொம்பது வயசு தானே ஆகுது, போய் கல்யாணம் பண்ணிக்கோ, குழந்தை பெற்றுக்கோ, நான் சந்தோஷமாக என் வாழ்க்கையை தொடங்க பாரு, இதெல்லாம் தேவையான்னு கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, நீ நீ ஆம்பளை நான் பொம்பளை அப்படின்றதுல பேசு அப்படின்னு கேட்டதுக்கு dhanush அதுக்கு ரிப்பீட்டாக ஒரு வார்த்தை கொடுப்பாரு, நான் பாத்திரம் தைக்கிறேன், நீ துப்பாக்கிக்கு ரைஃபிள் போடுற, அவ்வளோதான் வித்தியாசம், அந்த மாதிரி ஆள் நான் கிடையாது பார்க்குறான்னு சொல்லிட்டு சிம்பிளாக அந்த ஒரு இதை முடிச்சிருப்பார். ஆக அந்த பட்டாளத்துக்கு போறியா அப்படின்னு சொல்லும்போது அந்த அடிமை பிரச்சனையாகும். திருப்பி பட்டாளத்துக்கு போகும் பொழுது தான், அதாவது போலீஸ் போர்ஸில் சேர்ந்துருவார். சேர்ந்ததுக்கு பிறகு அவருக்கு கொடுக்கப்பட்ட வெள்ளைக்காரனால் கொடுக்கப்பட்ட பெயர் இந்த படத்தினூடாக வெள்ளைக்காரனால் கொடுக்கப்பட்ட பெயர் தான் மில்லர். மில்லர் என்ற பெயர், அந்த கேப்டன்ன்றது அவராக சேர்த்துக்கிட்டு தான், ஆனால் வெள்ளைக்காரன் கொடுக்கப்பட்டது மில்லர். அப்போ தான் அந்த ரஃபி, செம்பட்டை இவங்க மூணு பேரும் அந்த ஆர்மி கேம்பில் இருந்து ஃப்ரெண்டாகி வருவாங்க. இதில் கர்ணனில் என்ன ஆகும் அப்படின்னா, குதிரையில் ஏறி போயிடுவார், நான் ஆர்மிக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் வந்து சொல்லுவார், இந்த மாதிரி ஊரே அழிய போகுது அப்படின்னு. இதில் ஆர்மியில் இருந்துட்டு பிரிட்டிஷாரை கொலை பண்ணிட்டு இங்கே வந்து மக்களுக்காக வருவார். சரி, ஓகே. அதில் என்ன பண்ணுறாங்க, முந்நூறு போராட்ட வீரர்கள், அதாவது அமைதியாக அகிம்சை வழியில் போராடக்கூடிய அந்தவர்களை இங்கே இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் ம தளபதி வந்து சுடணும்னு சொல்லி அழைச்சிட்டு போகிற காட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போகும்போது அந்த முந்நூறு பேரையும் சுட்டு தள்ளுவாங்க. வேறு வழி இல்லாமல் dhanush என்ன பண்ணுவார், சுட சு ஃபயர் ஃபயர்னு சொல்லும்போது dhanushும் சுட ஆரம்பிச்சிருவார். dhanush சுடும் பொழுது என்ன பண்ணுவார், வேறு வழியே இல்லாமல் தான் சுடுறாரே தவிர அதுக்கு உடனே அவருடைய நண்பரை செம்பட்டைன்னு சொல்லக்கூடிய அவரை அந்த வெள்ளைக்காரன் சுட்டுறான். சுட்டத்துக்கு பிறகு dhanush என்ன பண்ணுறாரு, உடனடியாக இவரை வெள்ளைக்காரனை குத்தி, அதாவது கத்தியால் இந்த இடத்துல குத்தி அதை வந்து கொலை செய்து விட்டு அந்த இடத்த விட்டு அவருடைய நண்பர் வந்து இங்கே இருக்காத நீ போயிருன்னு சொல்லி தான் திருப்பி ஊர் பக்கம் வரும்பொழுது, நீ ஊருக்கு வராத, நீ எவ்வளோ பெரிய துரோகி, ஊருக்கே துரோகம் பண்ணிட்ட, நீ பண்ண அந்த வேலைக்கு எங்களையும் சும்மா விட மாட்டாங்க, நீ எங்கேயாவது செத்து தொலைன்னு சொல்லும்பொழுது தான் அந்த இடத்துல தான் கேப்டன் மில்லராக dhanush அவர்கள் மாறுறார். கொள்ளையடிக்கிறது, அதுக்கப்புறம் கொலை செய்கிறது, இப்படி பண்ண dhanush அவர்கள் குண்டடிப்பட்டு மீண்டும் வந்து மருத்துவ மருத்துவச்சியாக இருக்கக்கூடிய ஒரு இயக்கமாக இருந்து மருத்துவச்சியாக இருக்கக்கூடிய அந்தவங்க வந்து பிரியங்கா மோகன் அவங்க திருப்பி பார்க்கும்பொழுது இப்படியே கதைகள் நகருது. ஒவ்வொருத்தருடைய நடிப்பும் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருந்தது. அந்த நடிப்போ இல்லை படத்தினுடைய கதையோ நான் குறை சொல்ல விரும்பலை. பெயருக்கும் கதைக்கும் இந்த படம் சூட்டபிளாக இருந்ததா அப்படின்னா இல்லை. எதற்காக சொல்ல வரேன் அப்படின்னா, கேப்டன் மில்லர் அப்படின்ற ஒரு கதை ஒரு விடுதலை இயக்கத்தை, ஒரு விடுதலை போராட்டத்தை ஒரு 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 கரும்புலியாக ஒரு ஒரு அமைப்பை ஒரு பெயரை தோன்றுவதற்கு ஒரு அச்சாணியாக இருந்த பெயர் இந்த கேப்டன் மில்லர். இந்த கேப்டன் மில்லர் dhanush நடிக்கிறாப்புல. நடித்த உடனே நானே ரொம்ப ஆச்சரியப்பட்டு ரொம்ப வியப்போடு போனேன் இந்த படம். ஏன்னா நம்ம எப்படியாவது ஈழ போராட்டத்தை முழுவதுமாக தெரிஞ்சுக்கணும், அந்த ஈழத்தில் எப்பேற்பட்ட போராட்டம் எப்படி ஆரம்பித்ததுன்ற முக்கிய புள்ளியிலிருந்து முடிவுரை வரைக்கும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறதுல நான் ஒரு ரொம்ப பெரிய அளவில் ஆசையாக இருக்கேன். ஏன்னா ஐ மீன் தெரிஞ்சுக்கிறதுக்கான வசதி வாய்ப்பு கிடைக்காமே போயிருமோ அப்படின்ற ஒரு மனநோக்கமும் இருக்குது. அதுக்கு பிறகு இடைவெளிக்கு ஒரு ஒரு முன்பு ஒரு பத்து நிமிட காட்சி இருக்குல்ல, ஒரு சண்டை காட்சி, அதோட ஒரு ஒரு இசை வரும் பாருங்க, ஒரு வேற லெவலில் அந்த மியூசிக்கு வந்திருக்கும். அதுக்கு பிறகு அப்படியே வரக்கூடிய dhanush அவர்கள் திருப்பி ஊருக்காக, அதாவது அந்த கோஹினூர் வைரத்தை வெள்ளைக்கார ஜமீன்தார்கிட்டேருந்து அடிச்சுட்டு போயிடுவான். அறுநூறு வருஷமாக அது வந்து கோயிலுக்குள்ளேயே பாதுகாக்கப்பட்டிருக்கும். கோஹினூர் வைரம் மாதிரி அது ஒரு சிலை. அந்த சிலையை என்ன பண்ணணும், dhanush கிட்ட போகிறாங்க இந்த ஜமீன்தார், இந்த மாதிரி கடத்தி கொடு, உங்களுக்கு நான் ஒரு லட்ச ரூபா தரேன், உங்களை மக்களை நான் கோயிலுக்குள்ளே விட்றேன். குறிப்பாக அந்த கதையினுடைய முக்கிய புள்ளியே மக்களை கோயிலுக்குள்ளே அனுமதிக்கணும். இதை தாங்க நான் இன்ஸ்டாகிராமில் ஒரு ரீல்ஸாக சொன்ன அண்ணாமலை சர்ச்சு விஷயத்தை பற்றி கண்ணாம் புண்ணான்னு பேசுகிறானுங்க. இதே தான் நானும் சொன்னேன். இன்றைக்கி dhanush அவர்கள் இதே படத்தில் தான் சொல்லியிருக்கிறார், கருவறைக்குள்ளே உங்கால விடுவியா, இல்லை எங்கால நீ கருவறை கோயில் கருவறைக்குள்ளே விடுவியான்னு கேட்டேன். அதுக்கு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுகிறாங்க கமெண்டில். சரி ஓகே, அது வேற பக்கமாக இருக்கணும், அதை அதை பற்றி இன்னொரு வீடியோவில் போடுவோம். அதை தொடர்ந்து அந்த கோவிலுக்குள்ளே போகிறது தான் கதையே. dhanush என்ன பண்ணுவார், அந்த பத்து நிமிடம் அந்த சண்டை காட்சியில் கேமரா வந்து அதிகமாக dhanushக்கு வந்து பேக் ஷாட்டை தான் கொடுத்துருப்பாங்க. அந்த பேக் ஷாட்டில் போகிற மாதிரி போகிற மாதிரி போகிற மாதிரி இதே தான் ஒரு பத்து பதினஞ்சு காட்சிகள் வச்சுக்க வைக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு பிறகு என்ன பண்ணுவார், அந்த வைரத்தை அந்த அந்த செ ஐ மீன் சிலை வைரம் வைரம்னு வருது, ஐ மீன் சிலை, அந்த சிலையை எடுத்துக்கொண்டு நான் சிலோனுக்கு போகிறேன், அதான் sri lankaவுக்கு போகிறேன், ஒருவேளை sri lankaவில் வச்சு கேப்டன் மில்லர் அந்த மாதிரி கதை வருமோ அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப எதிர்பார்த்தேன். அதுக்கும் ஏமாற்றம். அடுத்தது செகண்ட் ஹாஃபில் அதுக்கு பிறகு அவருடைய அந்த கொள்ளைக்கார கூட்டத்தில் ஒருத்தர் இருப்பார், அவரு சரணடைஞ்சிருவார். இந்த மாதிரி சிலோனுக்கு தப்பிச்சு போகிறான் கேப்டன் மில்லரு அப்படின்னு சொல்லி வரும்பொழுது அந்த ஊர் மக்களை ஒவ்வொருத்தராக ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரம் இல்லை அரை மணி நேரத்துக்கு அரை மணி நேரம் ஒரு நபரை கொல்லணும்னு சொல்லி அந்த வெள்ளைக்கார தளபதி ஆர்டர் போட்டிருப்பார். ஒரு தமிழ் ஆளுக்கு, தமிழ் ஆள் தான் அந்த நபரை பாரபட்சமே பார்க்காம கொலை செய்யக்கூடிய ஒரு இதாக நடக்கும். திருப்பி எப்படி நான் சிலோனுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போனாரோ அப்படியே அந்த செய்தி அங்கே போய் கேட்டு திருப்பி வந்துடுவார். வந்துட்டு மொத்த ஆட்லையும் வந்து அடித்து தெரித்து ஓட விட்டு ஒரு இதை நடத்துவார். அப்புறம் கோவிலுக்குள்ளே போகிறதுக்கு அந்த ஜமீன்தாருடைய மகன், நீ போகணுன்னா என் பணத்து மேலே தான் ஏறி போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்போது பிரியங்கா மோகன் கோயிலுக்குள்ளேருந்து வந்தவங்க தானே, அவங்க ஒரு ஜமீன்தார் பரம்பரையில் உள்ளவங்க தானே, இந்த மக்கள் எனக்கு பின்புறமாக வழி தெரியும்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போய் கோயிலுக்குள்ளே அந்த மக்களை இருக்க வைக்கிறாங்க. அப்போது dhanush அவர்கள் ஒரு வார்த்தை ஒன்று சொல்லியிருப்பார். இதுதாங்க நானும் சொன்னேன். என்னென்னா, அந்த ஒரு வயசானவர் கேட்பார், நம்மளாம் கருவறைக்குள்ளே போகலாமா, பூட்டை உடச்சி டோரை திறக்கும் போது ஒரு வசனம் வரும், எந்த சாமியாவது கருவறைக்குள்ள நீ வராத, நீ தான் வரணும்னு சொன்னிச்சா அப்படின்ற ஒரு வார்த்தையை கேட்பார். ரொம்ப ஒரு என்னை பிரமிக்க வைத்த ஒரு வசனம் அது. எந்த சாமியாவது கருவறைக்குள்ளே வராதன்னு சொன்னிச்சா? இதுக்கு பதில் கேட்டால் திட்டுறாங்க நம்மளை, அண்ணாமலைஜி தான் வசந்தஜி, அண்ணாமலை தான் வசந்தவர், அண்ணாமலை தான் நொட்டுனவர் அப்படின்னு பேசுகிறார், கண்ணாமலான்னு பேசுகிறாங்க. என்னத்தை சொல்ல, நம்ம ஒரு விஷயத்த மக்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம், அது உண்மை எடுத்து சொல்கிறோம் அப்படின்னா உண்மையை மறைக்கக்கூடிய நபர்கள் மீது மக்கள் இவ்வளோ சப்போர்ட் பண்ணி பேசுகிறது ரொம்ப வருத்தமான செய்தியாக இருக்குது. சரி, ஓகே, கோயிலுக்குள்ளே மக்கள் போயிடறாங்க, அது ஒரு பெரிய போராட்டமாக மாறுது. பெரிய போராட்டத்துக்கு பிறகு படம் பார்க்காதவங்க அந்த கடைசி பத்து நிமிடத்தை மறக்காமல் பாருங்கள். ஏன்னா அவருடைய நண்பராக இருக்கக்கூடிய ரஃபி, அதாவது பட்டாளத்தில் போலீஸாக சேர்ந்த அந்த ரஃபி இடைப்பட்ட நாட்களில் dhanush போக சொல்லிட்டு அதுக்கு பிறகு அவருடைய கதையை சைலண்டாக வச்சுருப்பாங்க. இந்த முந்நூறு பேர் சுடப்பட்ட அந்த காட்சியில் சிவராஜ்குமாரும் பிரியங்கா மோகன் அவருடைய கணவரும் இறக்கப்பட்டார். dhanush தோட்டம் தான் பாஞ்சிருச்சோ இல்லையோ, ஆனால் சுடப்பட்ட நேரத்தை dhanush இருந்தார். ஸோ அந்த மூணுவரும் இந்த இதில் வந்து காட்டப்படலை. ஆனால் இறுதி நாள் அந்த கடைசியில் கோவிலை அந்த கதவை சுடும் பொழுது dhanush வெடிகுண்டு தாக்கப்பட்டு இற மயக்கத்தில் இருக்கும் பொழுது ஒட்டுமொத்த வெள்ளக்கார துறையும் பிளாஸ்டர் ஆகி செதறுவாங்க. அப்போ தான் ஒரு மாஸ் என்ட்ரி. அந்த இதில் நான் கொஞ்சம் யோசிச்சு, dhanush நடிகர் இல்லை சிவராஜ்குமாரா அப்படின்ற மாதிரி கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. ஒரு மாஸ் என்ட்ரி சிவராஜ்குமாருக்கு கொடுத்துருக்குறாங்க. எப்படி கன்னடத்தில் அவங்க அப்பா ஒரு சூப்பர் ஸ்டாரோ, அவங்க அண்ணன் புனித் ராஜ்குமார் ஒரு சூப்பர் ஸ்டாரோ, அதே போல் சிவராஜ்குமாரும் ஒரு சூப்பர் ஸ்டார். அவர் வந்துட்டு தமிழ் சினிமாவில் ஒரு வேரூன்ற முடியாத அளவுக்கு இன்னைக்கு வேரூன்றிருக்கிறார். அது வந்து கேப்டன் மில்லர்லேயே தெரிஞ்சிருச்சு. ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு வரவேற்பு கிடச்சிருக்கிறது அவருக்கு இந்த படத்தில். ஆக ஒரு பயங்கர காட்சி அந்த பத்து நிமிட காட்சி. பார்க்காதவங்க தயவுசெய்து பாருங்கள். ஒட்டு மொத்தமாக ஓரளவுக்கு கேப்டன் மில்லர் படம் முடிஞ்சிருக்கும். பிறகு பார்ட் டூன்னு நினைக்கிறேன், அந்த இளவரசின்னாங்க இல்லையா, அந்த இளவரசி கண்ணில் ஒரு கோபத்தோட முடிச்சிருப்பாங்க, யார் பண்ணது அப்படின்னு சொல்லி. சரி, ஓகே, இப்போ கேப்டன் மில்லருடைய கதையே சின்னதாக சுருக்கியமாக சொல்லி நினைக்கிறேன். அந்த கேப்டன் மில்லர், அதாவது தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ஒரு சொந்தமான ஒரு மிகவும் நெருக்கமான ஒரு அமைப்பு தான் கரும்புலிகள் அமைப்பு. இந்த கரும்புலிகள் பற்றி நம்ம ஒரு வீடியோ வரக்கூடிய சமீப நாட்களில் வர இருக்கிறது. கரும்புலிகள் என்னென்ன பண்ணாங்க, யார் கரும்புலிகள் அப்படின்னு பார்க்காதவங்க நிச்சயமாக பாருங்கள். அந்த கரும்புலிகளை பற்றி தான் இந்த கேப்டன் மில்லர் கதை இருக்குமோ அப்படின்ற ஒரு ஏக்கத்தில், ஒரு ஒரு ஆசையில் நான் படத்துக்கு போனேன். ஆசையும் ஒரு ஏக்கமும் ஏமாற்றமாக மாறியது எனக்கு. அது ஒரு பர்சனலாக. சரி, ஓகே, என்னதான்ப்பா நடந்தது அப்படின்றத விரிவாக பார்ப்போம். அது அது அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஆல்ரெடி வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு. கேப்டன் மில்லர் தமிழீழ விடுதலை புலிகளுடைய அந்த கரும்புலிகளுக்கும் அந்த வைக்கப்பட்ட பெயர், அவர் உண்மையான பெயர் வள்ளிபுரத்து வசந்தன், அவர் இயக்கத்தில் கொடுக்கப்பட்ட பெயர் கேப்டன் மில்லர். அதை இங்கே காமிச்சிருக்கிறாங்க. வெள்ளைக்காரனால் கொடுக்கப்பட்ட பெயர் மில்லர் dhanushக்கு. இந்த இருவேறு கதைகளும் இரு, அதாவது கேப்டன் மில்லருடைய உண்மையான அந்த வரலாறு, கதையாக ஆக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்றது என்னுடைய எண்ணம். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றது கீழே கமெண்டில் சொல்லுங்கள். வள்ளிபுரத்து வசந்தன் கேப்டனாக மாறிய கதை நம்ம சேனலில் இருக்குது, பார்க்காதவங்க பாருங்கள். இருபத்தோரு வயசான வள்ளிபுரத்து வசந்தன் தன்னுடைய ஈழ மக்களுக்கு நம்ம ஏதாவது பண்ணணும்னு சொல்லி தன்னுடைய உயிரையே பணயம் வைத்து ஒரு விஷயத்தை செஞ்சவர் தான் அந்த கேப்டன் மில்லர். அதனால தான் இப்போ சொல்கிறேன், இந்த கேப்டனுடைய பெயர் தனுஷினுடைய படத்திற்கு வேறு பெயர் வைத்திருக்கலாம் அப்படின்றது என்னுடைய அபிப்பிராயமாக இருக்குது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்ற கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் கீழே கமெண்ட்டில் வரவேற்கப்படுகிறது. நாளைக்கு இன்னொரு உங்களை சந்திக்கிறேன். அது வரையும் உங்கள் விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.